ஸ்ரீ குருப்யோ நமஹ. நலம் தரும் ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமி ஸ்ரீ ராமருடைய ஜென்ம நட்சத்திரம், அவதார திருநாள். இந்த பூஜையை எளிமையான முறையில் எப்படி பண்ணுறது, என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீராம நவமி எப்படி வந்தது? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கா. பிரதமை, த்விதீயை, திருதியை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு தேவதைகள் இருக்கா. அதுபோல் அஷ்டமி திதி தேவதை, நவமி திதி தேவதை, இவா ரெண்டு பேரும் மகாவிஷ்ணு கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறா. என்னுடைய நாள் வரும்போது மட்டும் எந்த விதமான சுப காரியங்களும் பண்ண மாட்டேன் என்றாலே இதுக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அந்த பிரார்த்தனைக்கு மனமுருகி மகாவிஷ்ணுவானவர், கவலை கொள்ள வேண்டாம், நான் அவதரித்த திருநாளை உனக்கு உகந்த நாளாக கொண்டாடுவார்கள் அப்படின்னு என்று ஆசீர்வாதம் பண்ணுறார். அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த திருநாள் கோகுல அஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்ரீராமர் அவதரித்த திருநாள் தான் ஸ்ரீராம நவமி. நவமி அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்ரீராம நவமி பூஜை பண்ணுறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்கள் ஸ்ரீராம நவமி விரதம் இருந்தால் அன்பும் பண்பும் உடைய நல்ல கணவர் கிடைப்பார்கள். திருமணம் ஆகிய பெண்கள் விரதம் இருக்க நல்ல விதமான சத்புத்தி உள்ள குழந்தை பிறக்கும். குழந்தை உள்ள தம்பதிகள் ஸ்ரீராம நவமி விரதம் இருக்க படிப்பு விஷயத்தில் மேன்மேலும் அபிவிருத்தியாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஸ்ரீராம நவமி விரதம் இருக்க வியாபாரம் அபிவிருத்தியாகும். பொதுவாகவே எந்த விதமான சுப காரியங்களும் அஷ்டமி நவமி நாளில் பண்ண மாட்டா. ஆனால் தேவதைகளுக்கு தெய்வங்களுக்கு உகந்த நாட்களாக அஷ்டமி நவமி கொண்டாடப்படுகிறது. உதாரணமாக கோகுலாஷ்டமி, இந்த நாளில் கிருஷ்ணர் வழிபாடு மிகவும் விசேஷமானது. அதுபோல் இந்த ஸ்ரீராம நவமி, இந்த நவமி தினத்தில் ஸ்ரீராமரை வழிபடுறது மிகவும் விசேஷம்.
இந்த நாளில் கோவிலில் போய் தரிசனம் பண்ணி ராமருக்கு நம்மளால் முடிஞ்ச அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து தரிசனம் பண்ணிக்கிறது மிகவும் விசேஷம். அப்படி போக முடியாதவா நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய பூஜை ரூமில் ஸ்ரீராமநவமி அன்னைக்கு பூஜை ரூம் சுத்தம் செய்து ஒரு பலகையில் கோலம் போட்டு ராமருடைய படத்தை வச்சுண்டு லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் அப்படி இருக்கக்கூடிய சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு படத்தை வச்சுண்டு எப்போவுமே ராமர் வழிபாடு செய்யும்போது ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்கிறது உத்தமம். தீபம் ஏற்றி அவர்களுக்கு உகந்த துளசியினால் அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். அன்னைக்கு ராமாயணம் பாராயணம் பண்ணுறது விசேஷம். அப்படி இல்லை என்றால் சுந்தரகாண்டமாவது பாராயணம் செய்வது விசேஷம். அதுவும் முடியவில்லை என்றால் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார். ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே அப்படின்னு. இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னோம்னா 1000 மடங்கு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படியும் இல்லை என்றால் 108 துளசியை எடுத்துட்டு ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துளசியை போட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது மிகவும் விசேஷமானது. அந்த நாளில் நெய்வேத்தியமாக பால் பாயசம் பண்ணுறது உகந்தது. ஏன்னா தசரத சக்கரவர்த்தி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ண பால் பாயசத்தை சாப்பிட்ட பிறகு தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அதனால் பால் பாயசம் மிகவும் விசேஷமானது. அது தவிர வடை, சர்க்கரை பொங்கல், பானகம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெல்லம் கலந்த நீர், அதுக்கப்புறம் நீர்மோர், இவையெல்லாம் நெய்வேத்தியம் செய்து அன்று நம் வீட்டுக்கு வரும் நண்பர்கள் உறவினர்களுக்கு அது பிரசாதம் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. முடிந்தால் அன்னதானம் செய்வது உத்தமம். இந்த ஸ்ரீராம நவமியை யாரும் தவற விடாமல் விரதம் இருந்து பூஜை செய்து ஸ்ரீராமரோட அருளை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.